Hotel style இல் ven Pongal எப்படி செய்கிறதுங்கிற பார்த்தலாம். இது ரொம்ப நேரத்துக்கு கெட்டியாகாமல் க்ரீமியாக குலைவாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறங்கிற பார்த்தலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் பொங்கல் பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஹோட்டலில் செய்யும்போது
பால் ஊற்றி தான் செய்வாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் மூடி போடணும். உடனே மூடி போட்டோம் அப்படின்னா பால் இருக்கிறனால நல்லா பொங்கி வந்துடும். விசில் 5 விசில் விட்டு அதுக்கப்புறமா நேச்சுரலாக கூலாகி வந்ததும் ஓப்பன் பண்ணிக்கலாம். பொங்கல் பச்சரிசி அப்படிங்கிறனால திறக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு தடவை கரண்டியால் கிண்டி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக குழைவாக வந்துடும். இந்த பொங்கலை தாளிப்பு இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தட்கா பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், அப்பப்போ கடிப்படும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே 20 மிளகு சேர்த்துக்கிறேன்.
ஆல்ரெடி
ஜீரகம் சேர்த்தனால இந்த ஸ்டேஜில் சேர்க்கல. நீங்கள் சேர்க்கல அப்படின்னா இப்போ இந்த ஸ்டேஜில் இருந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 முந்திரி பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடச்சி போட்டுட்டு நல்லா பொன்னிறம் ஆனதும் தாளிப்பை வந்து இதில் கொட்டிடலாம். ஒரு தடவை கிளறி விட்டு இறக்குனா அவ்வளோதான், ஹோட்டல் ஸ்டைலில் பொங்கல் வந்து தயாராகிடும்.
நெய் சேர்க்கறனால
ரொம்ப நேரத்துக்கு கெட்டியாகாது, நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும்.
இது கூட டிஃபன்.
சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.